Welcome to Sj Vershini. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சில அடினியம் பிளான்ஸோடைய சீட்ஸ் வச்சுருக்கேங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம இப்போது சீட் எப்படி வைக்கிறோன்றதை பார்க்க போகிறோங்க. இப்போ அதுக்கு முன்னாடி நான் அதுக்கு என்னென்னலாம் க மண் கலவை நான் போடுறேன்றதை சொல்லிடுறேன். ஸோ இங்கே பாருங்கள். இப்போ இது வந்து நல்ல ஒரு செம்மண்ணுங்க. இது நம்ம தோட்டத்துக்கு வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். ஸோ இந்த செம்மண்ணை நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து மணல் கிடைக்கலன்னா நமக்கு வந்து இப்போ எம் சாண்ட் இருக்குது இல்லையா, இப்போ இதில் வந்து பொடி ஜல்லி மாதிரி இருக்கும், இப்போ பார்த்தா தெரியும் பாருங்கள். இது வந்து நமக்கு மண் வந்து ரொம்ப இறுகமாக இல்லாமல் இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, கொஞ்சம் பெருவெட்டாக இருக்கிற மாதிரி. இது வந்து ஆல்ரெடி நம்ம தோட்ட மண் இல்லை, நம்ம ஏற்கனவே பழைய செடிங்களுக்கெல்லாம் எல்லாமே ஓரமெல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுருப்போம் இல்லையே. பாருங்கள், வரும்போது எவ்வளோ லூஸாக வருது பாருங்கள். இப்போ இது போல் தோட்ட மண்ணும் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இது போல் நமக்கு செம்மண் செம்மண் கிடைச்சாலும் செம்மண் எடுத்துக்கலாம், இல்லை தோட்ட மண்ணுக்கே எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக மாட்டுச்சாணம் உரம். இது நல்லா மக்குனது, மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஈரமாக இருக்குது. நான் எடுத்துகிட்டு காமிக்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், சரிங்களா. இது வந்து மாட்டுச்சாணம் உரம். இப்போ இது வந்து என்னதுன்னா, நம்ம மணல் சொல்லியிருந்தேன் இல்லையா, ம பெருவெட்டாக இருக்குமில்ல ஜல்லியோட, இங்கே பாருங்கள். இப்போ அப்படியும் இல்லைன்னா நம்மளும் வீட்டு பக்கத்துலேயே காலி இடம் எதாவது இருக்கும்போது மழை பெஞ்சதுன்னா தண்ணியெல்லாம் வண்டல் மணல் ஓடும் பார்த்தீங்களா, அந்த இதில் அப்படியே படிஞ்சு வரும் தண்ணி ஓடிட்டு வரும்போது. இந்த மாதிரி இருக்க சமயத்துக்கு கூட நம்ம எடுத்து வச்சுட்டு அப்புறம் நான் ஒரு சமயம் அப்படி தான் எடுத்து வச்சுக்குவேங்க. இது நல்லாவே இருக்கும் இது. இப்போ என்னென்னா இதுலேயே இந்த இது இதை ஒன்று ரெண்டு மூணு இது ஒரு நாலு இது ஒன்று அஞ்சு, இதோடு நம்ம என்னென்ன சேர்க்கணும்னு சொன்னோம்னா வேப்பம் புண்ணாக்குங்க. வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அப்புறம் இந்த சீடு இது வந்து மண் இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆகும்போது நம்ம கிளைமேட் வெயில் ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா இப்போது, அதனால் கொக்கோ பீட் கூட நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம். ஏன்னா கொக்கோ பீட் வந்து ஈரம் ரொம்ப காத்துட்டே இருக்கும். ஸோ அதனால் கொக்கோ பீட் வந்து அடினியம் பொறுத்த வரைக்கும் செடியாக வச்சாலும் சரி, சீட் போடும்போது சொல்லுவோம் நம்ம போடக்கூடாதுன்ட்டு. இப்போ இந்த வெயில் சமயத்தில் நமக்கு வந்து சீக்கிரம் அது மண் கொஞ்சம் லூஸாக இருந்து ஸ்ப்ரவுட் ஆகிறதுக்கு ஈரத்தன்மை கொஞ்சம் இருக்கிறதுக்காக, ஏன்னா வெயில் அவ்வளோ அபாரமாக இருக்குது, சீக்கிரமாக வேப்பர் ஆகிடுது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து கொக்கோ பீட் போட்டுக்கலாம், சரிங்களா. இப்போ இது எல்லாமே நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேங்க இந்த இதில், சரிங்களா. இப்போ இதெல்லாம் தான். இப்போ உங்களுக்கு வந்து கொக்கோ பீட் மட்டும்தான் காமிக்கல, அதுக்கப்புறம் வேப்பம் புண்ணாக்கும் காமிக்கல, ஓகேங்களா. அது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆல்ரெடி ஏற்கனவே இந்த பவுலில் நம்ம வேறு பிளான்ட்ஸ் வச்சுருந்தோம், எடுத்துட்டோம். இந்த ஹோல்ஸ் பாருங்கள், சைட்லெல்லாம் போட்டிருக்கேன், இந்த சைடெல்லாம் இங்கெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே வந்து நல்லா பெருசாக இருக்குது. இது சும்மா ஒரு இது நம்ம இப்படி வச்சுட்டோம்னா இவ்வளோ இது போல் போட்டுட்டு என்ன செஞ்சுக்கலாம், இந்த மண்ணுங்களை நம்ம இதிலெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இந்த சைட் கேப் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஹோல்ஸு, அதில் ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் அது வந்து அப்படி விட்டுட்டோம்னா ட்ரைனேஜ் போகிறதுக்கு தண்ணி வந்து ஈஸியாக வெளியே போயிடணும், தேங்கக்கூடாதுங்க, சரிங்களா. இப்போ இது ஃபுல்லுமும் நம்ம போட்டுக்கிறோம்.
இப்போ இதுலேயே நம்ம லாஸ்ட்டில் பத்தாம் மாதம் அக்டோபரில் நான் ஒரு சீடு போட்டிருப்பேன். அப்போ அதுலேயே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். மழை சமயத்தில் வேறு வழி இல்லை, எனக்கு வந்து அந்த சமயம் வந்து வந்துருச்சு, சீடுக்கு வந்துருச்சு. அப்போ வெயிலும் மழையும் மாறி மாறி வந்துட்டு இருந்தது. ரொம்ப மழையும் இல்லை அப்போ நமக்கு அந்த சமயத்தில். இப்போ தண்ணி ஊற்றுனோம்னா பாருங்க, தண்ணி ஊற்றுனோம்னா நமக்கு கொஞ்சம் கீழே போயிடும். இருந்தாலும் நம்ம இந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு வந்து பார்த்துக்கலாம். இப்போ இதில் எப்படின்னா காற்று வேறு வருது, ஸ்டாண்ட் வேறு வைக்கல, கையில் தான் வச்சுட்ருக்குறோம். ஸோ இப்போ நான் அந்த சமயம் வந்து கொஞ்சம் சீட் போட்டுட்டேங்க. கொஞ்சம் சீட் மட்டும் நான் போடலை, சேஃபில் வந்து வச்சுட்டு இது என்ன பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் நான் என்ன செஞ்சுட்டேன், அந்த ஈரத்தன்மைலாம் போனதுக்கப்புறம் சேஃப் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியை நான் போட்டு வச்சுட்டேன். போட்டுட்டு நல்லா டைட்டாக இந்த இது ஃபோல்டிங் தெரியும் பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டு ரப்பர் பேண்டை போட்டு நம்ம காற்று போகாமல் ஒரு டப்பா அதில் ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. இப்போ அக்டோபர் மாதம் போட்டது மீதியை வந்து நான் இதை அதே போல் வச்சுருக்கேன். இன்னும் நிறைய சீட்ஸ் இருக்குது. ஸோ இதுவும் இருக்குது, இன்னுமே இருக்குது, நான் காமிக்கிறேங்க. நான் கொஞ்சம் சாம்பிளுக்கு மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த சீடெல்லாம் போட்டுட்டு இதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அப்புறம் மொத்தம் இருக்கிற ஸ்பீ சீட்ஸ் எல்லாம் போட்டுட்டு நான் மொத்தமாக காமிக்கிறேங்க. சரிங்களா? காற்று வேறு வருது, அதனால தான் இப்போ நான் மூடி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லாவே வயபிளாக இருக்குது. இப்போ அந்த சீடி நான் கிட்ட வச்சு காமிக்கிறேன். அந்த சீடையும் நான் முளைச்சி வந்ததையும் காமிக்கிறேங்க. அப்பப்போ காமிச்சிட்டே தான் இருப்பேன். இப்போ இது வந்து ஆல்ரெடி போயிடுச்சு. இது இந்த சின்ன சீடு காட்டுறேன் பாருங்கள். இது இது அவ்வளோவா இல்லை, இதில் நல்லாவே இருக்குது. சரி, இதை வந்து நம்ம சீட் பண்ணிடலாங்க. ஏன்னா நம்ம கண்டினியூஸாக மழை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் சரி ரொம்ப வச்சுருக்க முடியாதுன்னுட்டு அப்போ அந்த நேரம் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு போர்ட்டிக்கோவில் தண்ணி மழை தண்ணிலாம் வராத அளவுக்கு பண்ணிட்டேன். இருந்தாலும் நான் ஃபுல்லுமே நம்ம போட்ட அத்தனை சீடுமே வரலைங்க. அதில் ஒரு கால் வாசி தான் வந்து ஒரு நூறு விதை பக்கம் நான் விதைச்சிருப்பேன். நான் அதையும் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், சீடு எப்படி வச்சு போடுறோன்னுட்டு கேப் விட்டு கேப் விட்டு இப்படி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா இருக்கிற ஸ்பேஸ் பார்த்து பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம்.
இது ஃபுல்லாக போட்டுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது எல்லாமே வச்சுட்டோம். ஓரளவுக்கு நமக்கு ஒரு ஃபிஃப்டி சீட் பக்கம் நம்ம இதில் போட்டிருக்கோம். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ணுறோம், அதே மண் மேலால் அப்படியே தூவி விட்டுடுறோம். சரிங்களா? ஏன்னா இது அப்போ தான் கொஞ்சம், ஏன் இவ்வளோ ஃப்ரீயாக லூஸாக போடுறோம்னா அது ஸ்ப்ரவுட் ஆகிட்டு மேலே முளைச்சி வரணும். ரொம்ப மண் போட்டுறக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கம்மியாக போட்டுறாதீங்க. ஆனால் போட்டது அத்தனையும் முளைக்குதானே. எனக்கு இப்போ வந்த வரைக்கும் பார்த்தா ஃபுல்லுமும் நான் போட்ட அத்தனை சீட்ஸுமே வரலைங்க. எப்படி இருந்தாலும் அதில் பாதிக்கு அந்த போல் தான் நமக்கு சீட் வந்து முளைச்சிருக்குது. இங்கே பாருங்கள், ஏன்னா எலும்பி வராமல் இருக்கணும். ரொம்ப அமுத்தாதீங்க, லேசாக. இப்போ இதுக்கு என்ன பண்ணோம், லேசாக தண்ணி மட்டும் நம்ம தெளித்து விட்டோம்னா போதுங்க. சரிங்களா? இப்போ அதே போல் இன்னொரு ஒரு சீட் நான் வச்சுருக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஏன்னா சாஃப்லேயும் வச்சுருக்கிறேன், அதே சமயம் மஞ்சள் பொடியிலையும் வச்சுருக்கிறேன் நான். சூப்பராக வயபிளாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது சீட். ஸோ இதையும் வந்து அதே போல் நம்ம போட்டுடலாமுங்க. அதுக்கு தனியாக நான் இங்கே வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னொரு ஒரு பவுல் வச்சுருக்கேன். வச்சுட்டு தண்ணி ஊற்றிட வேண்டியது. இங்கே பாருங்கள், இன்னொரு பவுல்லையும் போட்டுட்டு நம்ம காமிக்கிறேங்க. இப்போ நான் இதில் ஃபுல்லாக வச்சுட்டேங்க. அதில் மஞ்சள் பொடி இருந்ததுலேயும் அதையும் லேசாக தூவி விட்டுட்டேன். இப்போ நம்ம அதே போல் ஃபஸ்ட்டுக்கு போட்ட மாதிரியே தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு மேலாலே அப்படியே தூவி விட்டுற போகிறோம். காற்று ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க, அதனால தான் வந்து சப்போர்ட் பண்ண முடியல. கல்லுலாம் இது போல் பாருங்கள், கல்லுலாம் இது போல் வந்ததுன்னா எடுத்துருங்க. ஏன்னா அது ஸ்ப்ரவுட் ஆகிட்டு மேலே வரும்ல. இதே தான் ரெய்னி ரெயின் லில்லி ப சீட்ஸு போடும்போதும் அதே மெத்தட் தான். சரிங்களா? ஏன்னா அது ரொம்ப சின்னதாக இருக்குமில்ல, அது ஸ்ப்ரவுட் ஆகிட்டு மேலே வர்றதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். உங்களுக்கு மண்புழு உரம் கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இதில் சும்மா கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன். சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து நம்ம லேசாக தண்ணி வந்து தெளித்து விட்டுட்டு பார்க்கலாமுங்க. இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம தண்ணி லேசாக தெளித்து விட்டால் போதும், ஊற்றக்கூடாது. இப்போ எனக்கு வந்து ஸ்டாண்ட் இல்லை, வெறும் க ஒரு கையில் யூஸ் பண்ணிட்டு தான் நான் பண்ணதுனால உங்களுக்கு வந்து இப்படி தெளித்த மாதிரி தான் காமிச்சிருக்குது. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து வெளியே வருது பாருங்கள். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து வர்றது தெரியுது. இப்போ இதே போல் தான் நமக்கு இந்த இதுலேயும் வருது பாருங்கள்.
தண்ணி வருது. இந்த அளவுக்கு நமக்கு தெளித்து தண்ணி லேசாக தான் தண்ணி தெளித்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் ஊற்றின தண்ணி வெளியே வந்துடணும், சரிங்களா? இது போல் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் ரொம்ப ஊற்ற வேண்டாம், லேசாக தெளித்த மாதிரி. இப்போ நமக்கு வந்து வெயில் இல்லாத இடத்துல நிழல்லையே ஒரு டென் டேஸ் பக்கம் நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா இப்போ ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் அதில் ஸ்ப்ரவுட் ஆகிட்டதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸு அது மேலே இல்லாமல் கீழால் மட்டும், அதாவது கீழே மட்டும் ம தர மண்ணில் மட்டும் தண்ணி விடுற மாதிரி வீக்லி ஒன்ஸ் நீங்கள் விட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆப்ஷன் வெயில் கொஞ்சம் நேரம் அரை நாள் வெயில் வர மாதிரி மீதி நேரம் நிழல் வர மாதிரி இடத்துல நீங்கள் வச்சுருங்க. ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக வைக்கலாம். இந்த சமயம் நல்லாவே ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வந்துருங்க. ஸோ மீதி இருக்கிற சீட்ஸையும் நம்ம பார்த்துக்கலாமுங்க. இப்போ இது ரெண்டுத்துக்கு நம்ம வச்சுட்டோம் இல்லையா, அடுத்து வச்சுட்டு பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதுக்கும் மண் கலவை நான் அதே போல் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போது இதில் வந்து நான் ரெட் கலர் எடுத்துருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த ரெட் கலர் வந்து எனக்கு கொடுப்பீங்களான்னு சொல்லி கூட கேட்டிருந்தாங்க. நான் வந்து அதை ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணி வச்சுருந்தேன் மதர் பிளான்ட்லேருந்து. அதனோட சீடு வந்து நமக்கு கிடச்சிதுங்க. இது பாருங்கள், இதையும் வந்து நான் என்ன பண்ணி வச்சுருக்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி சீட் போட்டிருந்தேன். ஸோ மழை சமயமாக ஆச்சுங்களா, அதில் எல்லாம் போயிருச்சு. சிலது ஒன்று ரெண்டு இருந்தது, எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுவும் பாருங்கள், ஒன்றே ஒன்று, அது எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா இப்போ அதுலேருந்து எடுத்துட்டதுனால இவங்களையும் வந்து நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன் நான். ஸோ ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும், அக்டோபரா October November December January February March April, ஏழு மாதம் ஆச்சுங்க. ஏழு மாதம் எப்படி இருக்குது பாருங்கள், சரியாகவே இது இல்லை, இன்னும் கூட நல்லாவே வரணும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் சீட்ஸ் நான் போடுறேங்க. இப்போ அந்த சீட் தான் இது மஞ்சள் பொடியில் வச்சு நான் போட்டு வச்சுருந்துருக்கிறேன். ஸோ இதையும் நம்ம வந்து எல்லாம் போட்டுட்டு பார்க்கலாம். ஏன்னா காற்று அடிச்சுட்டே இருக்குது, அதனால தான் ஒன்று. ஸோ இந்த வாட்டி இது நம்ம சீசனுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டு வரணும், வந்துடும் அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம போடுறோம். அடுத்த வாட்டி எல்லாருக்குமே இந்த நல்ல பியூர் பிளட் செம்ம ரெட்டுங்க, பார்க்குறதுக்கு அப்படி ஒரு இது இருக்குது. நான் சொன்னேன் சரி நான் வந்து வந்ததுக்கப்புறம் தரேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு நான் பிக்சரில் வந்து இது வேணால் காமிக்கிறேன், அது என்ன பூன்றதை எப்படி இருக்குது கலருன்றது காமிக்கிறேன். காற்றுக்கு வேறு பறக்குது. எல்லாம் பார்த்து நான் போட்டுகிட்டே பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபுல்லுமும் வச்சாச்சு. இப்போ இந்த இது வந்து இந்த சீடோடைய பிளான்ட்டு தான் இதுவுமே, சரிங்களா? ரெட் கலர் இது. ஸோ இதையும் இங்கே வச்சு விட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து இதில் மேலே அவ்வளோ மண் போட்டுக்கலாங்க. இது போல் கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க.
இப்போ நம்ம இவங்களுக்கும் நம்ம லேபிள் வச்சிட வேண்டியதானுங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி வச்சவங்களெல்லாம் ஒரு இது பார்த்துக்கலாமுங்க. இப்போ பாருங்கள், இங்கே வந்து ஒயிட் கலர் தான், அதனால் ஸோ அப்படியே அந்த பழைய லேபிளே எடுத்து நான் வச்சுட்டேங்க. இந்த ரெண்டு இதுலேயும் இருக்கிறதெல்லாம் ஒயிட்டு தானேங்க. லைட்டாக ஒன் லைன் மட்டும் சைடில் ஒரு பே எல்லோவாக ஒரு லைன் வந்திருக்கும் எல்லோ கலரில். அப்புறம் ஒயிட் ப்யூர் ஒயிட்டில் தான் அந்த ஒரு ஒரு லைன் வரும். ஸோ அதனால் ஒயிட்னே நான் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒரு பிளான்ட்டு, இது சீட் போட்டு வளர்த்துனதான். இது வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் பக்கம் ஆயிடுச்சுங்க. இப்போ இது எப்படி வந்திருக்குதுன்றதை பார்த்துக்கோங்க. இதுவும் சீட் போட்டு வளர்ந்தது தான். ஸோ இவங்க இங்கே பாருங்கள். இப்போ இந்த இதில் வந்து நம்பர் ஃபைவ் நம்மளோட இதில் வச்சுருக்கோம். இது வந்து multi petal pink multi petal இது தெரியுதுங்களா? இப்போ இதில் பாருங்கள், இது அப்படியே வந்துட்டுருக்குது. இதெல்லாம் முன்னாடியே வச்சுட்டேங்க. இது ரொம்ப ஸ்லோவாக வருது. இதோ இங்கெல்லாம் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே ஒன்று அஞ்சு ஆறு இருக்குது. அப்புறம் இது ஒன்று ஏழு, இது ஒன்று எட்டு பெருசு. சரிங்களா? இதே போல் இன்னொரு ஒரு பாட்டில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அவங்களையும் வந்து நான் எடுத்து இதில் இப்போ தனித்தனியாக இதில் இருந்தது எல்லாம் எடுத்து தனித்தனியாக கொஞ்சம் வச்சுட்டு இதுலேயே கொஞ்சம் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தனித்தனியாக செப்பரேட்டாக பாட்டில் வச்சவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இவங்களாம் ஒன் இயர் பக்கம் வந்துருச்சுங்க இவங்களோட இதெல்லாம். இங்கே பாருங்கள், இதுவெல்லாம் வந்து மல்டி பெட்டலுங்க. இப்போ இவங்கெல்லாம் இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஒரே சமயத்தில் வச்சு வளர்ந்த சீட் போட்டு வளர்ந்தவங்க தான். எப்படி இருக்காங்க பாருங்கள், ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவங்க இன்னும் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ குட்டியாக இருக்காங்க பாருங்கள். இப்போ இவங்க எல்லாமே ஒரே சமயத்தில் விதை போட்டு முளைச்சி வந்தவங்க தான். இப்போ பார்த்துக்கோங்க, இவங்க ஃபுல்லுமா இப்போ இந்த தனியாக பாட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே மல்டி பெட்டல் பிங்க் ஷேடில். இப்போ ஒரு அக்டோபரில் போட்டவங்களையும் காமிக்கிறேன். இவங்க தாங்க அது. இங்கே பாருங்கள், நான் டேட் போட்டிருப்பேன் தெரியுதுங்களா? ஒம்பது பத்து டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்பர் ஒன்று. இவங்க தாங்க இந்த இது ஃபுல்லாக இது முளைச்சிருக்கேன். இப்போ இவங்களையுமே வந்து நான் தனித்தனியாக அந்த சின்ன பாட்டில் காமிச்சேன் இல்லையா, அது போல் செப்பரேட் பண்ணிடலாமான்னு பார்க்குறேன். பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் ஹெல்த் நல்லா க்ரோத் வரும் இல்லையா, அதனால் இதுலேருந்து எடுத்துடலான்ட்டு இருக்கிறேன். இப்போ அக்டோபர் ஆச்சுங்களா, அக்டோபர் ஃபஸ்ட்டுலேயே வந்து ஒன்பதாம் தேதி போட்டுட்டோம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆறு மாதம் ஆயிடுச்சு. இப்போ ஆறு மாதத்தினுடைய க்ரோத் இவங்க இப்படி இருக்கிறாங்க.
இவ இவங்களும் அதே தான் நம்பர் ஒன். இப்போ நான் ரெட் கலர்னு சொல்லி காமிச்சேன் இல்லையா, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறாங்க, தனித்தனி பாட்டில் நட்டு வச்சேன் இல்லையா, அந்த சமயம் போட்டவங்க இவங்கெல்லாம் வந்து ஒன் இயர் பக்கம் ஆச்சு. இவங்களுக்கு அப்புறம் தான் இந்த போல் பாட்டில் போட்டதெல்லாம். இங்கே பாருங்கள், இவங்களுமே அப்படியே இருக்கிறாங்க. யார் ஒயிட் ஒன் சைடில் எல்லோ கலராக வர்றது இவங்க தாங்க அது. சரிங்களா? இந்த இது பாருங்கள், ஒரே ஒரு பிளான்ட்டு தான் வந்திருக்கிறாங்க. காமிக்கிறேன். இவங்கெல்லாம் ஒன் இயர் பிளான்ட்டு. இவங்களை இந்த பிளான்ட்டோடைய மதர் பிளான்ட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது சன்போனா. இந்த இடத்துல சன்போனா ஆகுது, கலர் சேஞ்ச் மாறுது. இப்போ பாருங்கள், இது ஒரு அடி ஹைட்டுக்கு மேலே இது மட்டுமே பார்த்தா ஒரு அடி ஹைட்டுக்கு இருக்குது. இப்போ கீழே வந்து கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். ஸோ இது இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். இப்போ இதுதான் இது போல் வளர்ந்துருக்கணுங்க. ஸோ இது போல் வருது. இப்படி தான் நான் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வச்சுட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என் கையில் இருந்ததெல்லாம் ரெண்டு பிளான்ட்டு ஒரே கலராக இருக்கிறதெல்லாம் நான் சேல் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது போல் நம்மளுடைய சீட் போட்டு நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க, சீடு கொடுங்கன்னுட்டு. ஸோ நம்ம ஸ்டடி பண்ணாதான் நான் அவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியும். ஸோ நிறைய பேர் கேட்டவங்களுக்கு நான் சீடு இல்லை இல்லைன்னு சொல்லியிருப்பேன். ஸோ எப்படி எந்தெந்த மாதிரிலாம் போட்டால் வருதுன்றதை நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். சிலர் கொக்கோ பீட்டில் மட்டுமே போட்டெல்லாம் பார்த்தாங்க. ஸோ அப்படியும் ஒரு பாட் மட்டும் போட்டேன், அதில் ஒன்றுமே வரவே இல்லைங்க எனக்கு. ஸோ இது வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் மண் மண் கலவை நம்ம கலந்து வைக்கிற மாதிரியே வச்சதில். ஸோ இது போல் தான். ஆனால் கிளைமேட்டுக்காக மாறி வந்திருக்குது. இது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, சீட் போட்டு வளர்ந்துனது, அதனுடைய மதர் பிளான்ட் கூட காட்டுறேன்ட்டு. இப்போ அந்த மதர் பிளான்ட்லேருந்து இவங்களை வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ணி பார்த்தேன். ஸோ அதுலேயும் சக்ஸஸ் ஆகுதான்ற செக் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்டடி பண்ணலாமேன்னு பார்த்தேன். இதுலேயும் நல்லா கொத்து கொத்தாவே வந்தது. இப்போ அகெயின் ரெண்டாவது தடவையும் உங்களுக்கு பூ மொட்டுகள் வந்திருக்குதுங்க. பிரான்ச் பிரான்ச்சாக செமையாக இருக்குது. ஸோ இதுவுமே அதே போல் தாங்க. இதுவுமே உங்களுக்கு இன்னொரு ஒரு கட்டிங்ஸ் வச்சு வச்சது தான். அடுத்தது இன்னொரு ஒரு பிளான்ட் இங்கே இடைஞ்சலாக இருக்குது. இங்கே எறும்பெல்லாம் வேறு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கடிக்கிற எறும்பு. இது ஒரு பிரான்ச்சு. இது என்னென்னா இப்போ நம்ம சீட் வச்சோம்ல, ரெட் பியூர் ரெட் கலரு, அதனுடைய தாங்க. இதுலேயும் நல்லா கொத்து கொத்தாக பூ வந்தது. இது ஒரு பிரான்ச் நம்பர் ஒன் போட்டது. இது ஒரு பிரான்ச்சு. இதுலேயும் நல்லா சூப்பராக கொத்து கொத்தாக பூ வந்துடுது. இப்போ அந்த மதர் பிளான்ட்டை தான் நம்ம பார்க்கலாங்க. எறும்பு வேறு இருக்குது. அந்த மதர் பிளான்ட்டு இவங்க தாங்க. இவங்களுடைய பூவே நான் காமிக்கிறேன். கொத்தாக பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவங்களுடைய சீட் பாருங்கள், திரும்ப அகெயின் வந்திருக்கிறாங்க. ரொம்ப தள்ளி எடுக்கிறேன். இன்னொரு ஒரு பக்கம் இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக வந்திருக்குது தெரியுதுங்களா? எவ்வளோ பெருசாக இருக்குது. என் கை சைஸுக்கு இங்கேருந்து எடுத்தால் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த நொடி இது பார்க்கலாம்.
இவ்வளோ தூரத்துக்கு வருது, இவ்வளோ தூரத்துக்கு வருது சீட். இன்னொரு ஒரு பக்கமும் வந்திருக்குது. இங்கே பாருங்கள். இதை வந்து இப்போ அதை சீடுக்காக விட்டு வச்சுருக்கோம். சீடு எடுத்ததுக்கப்புறம் இங்கே ப்ரூன் பண்ணி விட்டுடணும். இது நல்லா வச்சு அழகாக பார்க்கணுன்ட்டுருக்கேன். ஸோ இதுதாங்க இது. இவங்க எல்லாமே இதெல்லாம் வந்து கலெக்ஷனுக்காக எடுத்து வச்சுருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershini subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.